Welcome to RL samayal. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஆட்டு தலை கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய், பட்டை 1, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இது அனைத்தையும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது மூணும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு நல்லா பொன்னிறமாக வெட்டி வச்ச 2 தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். வேக வச்ச ஆட்டு தலையை போட்டுக்கலாங்க. தக்காளி வெங்காயமும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள். இந்த மசாலா மிஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மிளகு, சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்கோம். ஏற்கனவே வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை லைட்டாக ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டோம்.
ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. ஒன் டைம் நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லியை போட்டு பரிமாற வேண்டியதுதான். பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.